அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி பாருங்கள், இந்த வீடியோவில் ஒரு ராமசேரி இட்லி தான் இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன். இந்த ராமசேரி இட்லி ரொம்ப ஃபேமஸானது. கேரளாவில் ராமசேரி அப்படிங்கிற ஒரு ஊரில் இந்த இட்லி தயார் பண்ணுவாங்களாம். பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு சாஃப்டாக ஒரு தோசை மாதிரி இருக்கும். ஆனால் இது தோசை இல்லை, வெள்ளை வெள்ளேர்னு இந்த ராமசேரி இட்லியை செஞ்சு எடுக்கிறதுக்கே சில ப்ராசஸ்லாம் இருக்குது. அதனால் அதெல்லாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்காக நான் செஞ்சு எடுத்திருக்கிறேன். ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்தே நான் என்னோடய வீடியோவில் நிறைய புது புது ரெசிபீஸ்லாம் உங்களுக்காக நான் செஞ்சுருக்கிறேன். ஒவ்வொரு வீடியோவையும் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் நான் எடுத்து உங்களுக்கு போடுறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த ராமசேரி இட்லிக்கு மேலே அப்படியே ஒரு கருவேப்பிலை பொடியை தூவி நல்லெண்ணெயை ஊற்றி சாப்பிட்டோம்னா அப்படி தான் இருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ஒரு 4 கப்பு அளவு நான் இட்லி அரிசி எடுக்கிறேன். எந்த கப்பில் நீங்கள் அரிசி அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லாத்தையுமே நீங்கள் அளந்துக்கங்க. இதுக்கு இட்லி அரிசி தான் எடுக்கணும், மற்ற எந்த அரிசியும் எடுக்கக்கூடாது. இப்போ அதில் ஒரே ஒரு கப்பு அளவு பச்சரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசி நீங்கள் எந்த பச்சரிசி வேணுமோ எடுக்கலாம். அப்புறம் ஒரு கப்பு அளவு உளுந்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ வெள்ளை உளுந்து குண்டு உளுந்து தான் எடுத்துருக்கிறேன். இப்போ அதே போல் அதில் ஒரு அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். ஜவ்வரிசி எடுக்கும்போது இந்த மாதிரி ரொம்ப பொடுசாக உள்ள ஜவ்வரிசியாக பார்த்து வாங்கிக்கோங்க. பெரிய பெரிய அளவில் உள்ள ஜவ்வரிசி எடுக்காதீங்க. இந்த மாதிரி உள்ள ஜவ்வரிசியை தான் எடுக்கணும். இதில் ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றாவே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா உங்களுக்கு ஒரு 3 தடவை நல்லா கழுவுங்க. ஏன்னா நமக்கு இட்லி நல்லா வெள்ளை வெள்ளேர்னு இருக்குன்னு, அதனால் நம்ம இதில் கொஞ்சம் கூட அழுக்கு தண்ணி இல்லாமல் கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு 8 மணி நேரம் அப்படியே ஊற வைக்கணும். எப்படியும் ஒரு 5 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் கணக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் மதியம் உங்களுக்கு 12 மணிக்கு ஊற போட்டிங்கன்னா நைட்டு 8 மணி போல் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு நல்லா உளுந்து, அரிசி, ஜவ்வரிசி எல்லாமே ஊறி இருக்கும். இந்த 8 மணி நேரங்கிறது இந்த ஜவ்வரிசி உங்களுக்கு நல்லா நைஸாக சாஃப்டாக ஊறணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ கிரைண்டரில் எல்லாத்தையும் சேர்த்து அரைக்க ஆரம்பித்தாச்சு. இப்போ நம்ம கிரைண்டரில் இந்த மாதிரி தங்கி தங்கி உங்களுக்கு உளுந்து அரிசி எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொர கொரப்பாக நின்றோம். அதனால இந்த மாதிரி நம்ம அப்பப்போ எடுத்து விட்டுட்டு அரைச்சோம்னா சீக்கிரமாக உங்களுக்கு அரைச்சிரும். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கையாலேயே கரைச்சி வச்சுருவோம். நம்ம விஸ்கு வச்சோ ஆப்பை வச்சோ கரைக்க வேணாம். நம்ம கையால் கரைக்கும் போது தான் அந்த மாவுக்கு நல்லா ஒரு புளிக்கிற தன்மை வரும் உங்களுக்கு. இதை அப்படியே மூடி வச்சுட்டு 8 மணி நேரம் கழித்து நம்ம காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவு நல்லா உங்களுக்கு புளிச்சு வந்திருக்கு. அதிகமாகவும் உங்களுக்கு புளிக்கக்கூடாது, உங்களுக்கு கம்மியான அளவுலேயும் புளிக்கக்கூடாது. மாவு உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சாதாரணமாக இட்லி சுடும் போது மாவு கெட்டியாக நம்ம பிசைஞ்சு வச்சுருப்போம். அந்த மாதிரி வேணாம். நம்ம இந்த மாதிரி ஒரு நார்மலான அளவுலேயே இருக்கட்டும். இப்போ நான் ரைஸ் குக்கரில் அடியில் வைக்கிற தட்டு இருக்கும், அந்த தட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த தட்டுக்கு மேலே உங்களுக்கு துணியை போட்டு நம்ம ஊற்ற போகிறோம். இப்போ இந்த மாதிரி பானையில் தண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த தட்டை தூக்கி இதுக்கு மேலே வச்சுட்டு இப்போ நம்மள்கிட்ட இருக்கிற இந்த துணியை இதுக்கு மேலே போட்டுட்டு நான் அடியில் அப்படியே கட்டி வச்சுட்டேன். இப்போ பானையில் நமக்கு தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு தான் மாவை ஊற்றுன்னு. எப்போவுமே நம்ம இட்லி ஊற்றும் போது நம்ம இட்லி சட்டியில் தண்ணி கொதி வந்த பிறகு தான் இட்லி ஊற்றி வைக்கணும். இப்போ அந்த மாதிரி மேலே உங்களுக்கு ஒரு ஆப்ப அளவு மாவை எடுத்து ஊற்றிக்கங்க. மாவை ஊற்றி நம்ம தலையை விட வேணாம், அப்படியே இருக்கட்டும் மாவு உங்களுக்கு. அப்போ தான் உங்களுக்கு ஃப்ளாட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் உங்களுக்கு குண்டாக இருக்கிறது மாதிரியும் இருக்கும். தோசை மாதிரி நம்ம தடவி விட்டுற வேணாம். இப்போ இதுக்கு மேலே ஒரு பெரிய கப்பு ஏதாவது இதுக்கு தகுந்தது மாதிரி இருந்துச்சுன்னா அதை போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே வெந்து வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி நம்ம ஒரு பர்ஃபெக்டாக ராமசேரி இட்லி செய்யணும் அப்படின்னு சொன்னால் இட்லி தட்டில் நீங்கள் இட்லி ஊற்றி வச்சிடாதீங்க. இந்த மாதிரி இட்லி ஊற்றி நீங்கள் செஞ்சு எடுத்தீங்கன்னாக்கா அப்படியே உங்களுக்கு வெள்ளை வெள்ளேர்னு தும்பப்பூ மாதிரி உங்களுக்கு இட்லி சாஃப்டாக உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலேயே இந்த இட்லி ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ இந்த இட்லி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், இதோட சாஃப்ட் எப்படி இருக்குங்கிறது அப்படியே பாருங்கள். இதை வைக்கும் போதே உங்களுக்கு அப்படியே தலை தலண்டு அப்படியே உங்களுக்கு ஒரு சாஃப்டான ஒரு தோசை பதத்துக்கு இருக்குது. அடுத்தது உங்கள்கிட்ட இந்த மாதிரி ரைஸ் குக்கர் தட்டு இல்லை அப்படின்னா என்ன செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடியப்பத்தட்டை எடுத்துக்கோங்க. இந்த இடியப்பத்தட்டை பானை மேலே வச்சுட்டு அதுக்கு தகுந்தது மாதிரி இதுக்கு மேலே துணியை போட்டு அதுலேயும் நீங்கள் ஊற்றுங்க. இதுக்கு மேலே மேலே நீங்கள் இடியப்பத்தட்டை அடுக்கி வச்சுட்டு ஒவ்வொரு இடியப்பத்தட்டுக்கு மேலேயும் துணியை போட்டுட்டு நம்ம இதுக்கு மேலே வேறு ஏதாவது ஒரு உயரமான ஒரு கிண்ணத்தை அப்படியே மூடி வச்சுருவோம். மூடி வச்சிட்டோம்னா சூப்பராக நம்மளுக்கு சாஃப்டான இட்லி ஒரே நேரத்தில் 3-4 நமக்கு கிடச்சிரும். இப்போ இதையும் நீங்கள் பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன் அதுவும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு. இன்னும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா வீடியோவுக்கு ஒரு லைக் போடவும் மறக்காதீங்க. இப்போ இந்த இட்லியும் நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்து அப்படியே ஒரு தட்டில் போட்டோம்னா அப்படியே சூப்பராக கொஞ்சம் கூட அந்த துணியில் ஒட்டாமல் எப்படி வருதுங்கிறத பாருங்கள். இப்போ பாருங்கள் இந்த இட்லி எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ இட்லியையும் எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட இந்த துணியில் ஒட்டல, அப்படியே சுட சுட ஆவி பறக்க நமக்கு பஞ்சு பஞ்சான ராமசேரி இட்லி நமக்கு தயாராகிடுச்சு. இட்லியே பிடிக்காது, இட்லியே வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த இட்லியை ஒரு தடவை சாப்பிட்டாங்கன்னா இதுக்கு மேலே இதே மாதிரியே இட்லியை நீ செஞ்சு கொடு அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும் இந்த இட்லி. இந்த இட்லிக்கு மேலே நம்ம கருவேப்பிலை பொடியை இதுக்கு மேலே தூவிட்டு அதுக்கு மேலே நல்லெண்ணெயை ஊற்றி நம்ம சாப்பிட்டோம்னாக்கா எத்தனை வேணுமோ சாப்பிட்லாங்க, அப்படி இருக்கும் இதோட ருசி. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?